நியூஸ் பேப்பர்ஸை படிக்கிறது இன்னைக்கு மிகவும் குறைஞ்சிக்கிட்டு வருது. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு தான் அப்பப்போ நியூஸ் வந்துடுதே, நம்ம வச்சிருக்கிற அந்த ஸ்மார்ட் ஃபோன்லேயே வந்துடுதே, அப்பப்போ வாட்ஸ்அப்பில் மற்றவங்க அனுப்பிச்சிட்றாங்களே, அதனால் நியூஸ் பேப்பரை படிக்கணுமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நியூஸ் பேப்பரை படிக்கிறது மட்டுமல்ல, எந்த ஒரு தகவலையும் ஒரு புத்தகத்தில் படிப்பதற்கும் ஒரு சஞ்சிகையில் படிப்பதற்கும் நாம் குறுந்தகவல்களாக அதை படிக்கிறதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நாம் கைபேசியிலேயே ஒரு தகவலை பாயிண்ட் பாயிண்டாக படிக்கிறதுக்கும் எலாபரேட்டாக டீட்டெயில்டாக படிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, அந்த எலாபரேட்டாக படிக்கும்போது நாம் அந்த செய்தியை மட்டும் கிரகிக்கிறது இல்லை, அதை தாண்டி பல அம்சங்களை நாம் உள்வாங்கிக்கிறோம். ஒரு விவாதத்துக்கும் அது சம்பந்தமான புரிதலுக்கும் அதில் இருக்கக்கூடிய சார்பு நிலை கருத்துகளையும் எதிர்நிலை கருத்துகளையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு விரிவாக வாசிப்பது அவசியம். அதனால குறுந்தகவல்களாக செய்திகளை படிப்பதை விட ஒரு செய்தித்தாளில் படிப்பது எப்போதுமே அனுகூலம் உள்ளதாக இருக்கும். இப்போ ஒரு செய்தித்தாளில் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ என்ன நடக்குது நாட்டில், என்ன மாற்றங்கள், என்ன புதுசு, நேற்று என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த Newspaper உதவுது. தேசிய அளவிலும் சர்வதேச லெவல்லையும் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை நம்ம நியூஸ் பேப்பரில் தெரிஞ்சுக்கிறோம். ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ், ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் 1985ல சிவில் சர்வீசஸ் எழுதும்போது 1885ல தான் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தொடங்கப்படுது. அப்போ அதனுடைய நூற்றாண்டு விழா நடக்கும்போது அது தொடர்பான கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. அதற்கு நாங்கள் தயாரித்து கொண்டு சென்றோம். இந்த ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவை நீங்கள் நியூஸ் பேப்பரில் பார்க்கலாம். ஏன்னா 1885ல என்னென்ன நடந்ததுன்னு டெய்லி போடுவாங்க நியூஸ் பேப்பரில். அது மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ். இப்போ ஒரு 1992ல குவிட் இந்தியா மூவ்மெண்ட்டினுடைய 50th anniversary அப்படிங்கிறதுனால அது சம்பந்தமான தகவல்களை நிறைய டிட்பிட்ஸாக போட்டுட்டு இருப்பாங்க. இதனால ஒரு ஹிஸ்டாரிக் பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு கிடைக்கும். அடுத்தது பொருளாதார ரீதியான புரிதல். ஒரு பட்ஜெட் வருதுன்னா அந்த பட்ஜெட்டை பற்றிய விரிவான அலசல்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நிறைய விளம்பரங்கள் வரதும் இந்த நியூஸ் பேப்பர்ல ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா அதுல வேலை வாய்ப்பு தொடர்பா, வேக்கன்சிஸ் தொடர்பா, நேரடியா உடனே வரலாம் நீங்க ஒரு இன்டர்வியூக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள், என்டர்டெயின்மெண்ட், இதை பற்றிய பலவற்றை நாம் விளம்பரங்களாக பார்க்க முடியுது.